அவர் சேனைகளின் கர்த்தர். காலங்கள் மாறினாலும் சூழ்நிலைகள் மாறினாலும் மனிதர்கள் மாறினாலும் நம்முடைய ஆண்டவர் மாறாதவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை அழகாக பிள்ளைங்க எல்லா ப்ரோக்ராமும் ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருக்கிறாங்க இல்லைங்களா? அவர்களுடைய அழைப்பை உணர்ந்து, அவர்களுக்கான தரிசனத்தை உணர்ந்து, அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நியமிக்கப்பட்ட காரியங்களில் பின்வாங்காமல் ஆண்டவர் தான் இதை எனக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை உணர்ந்து இந்த ஆராதனை முழுவதுமாய் பொறுப்பெடுத்து நடத்தி கொடுத்த சகோதரி இளமாறன் மற்றும் எல்லா எல்லா வாலிப பிள்ளைகளுக்கும் தம்பி தங்கைமார்களுக்கு அன்போடு கூட என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு பேசுகிற காரியத்தை நான் அதிகமாக ஆண்டவருடைய சமூகத்தில் தியானித்தேன். ஆண்டவரே, வாலிபர்களோடு கூட நான் பேசணும், அதே சமயத்தில் சபைக்கும் நான் அந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்ளணும். ஆண்டவரே, நீங்கள் என்னோடு கூட பேசினா மட்டும்தான் அந்த வார்த்தைகள் அவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும் என்று சொல்லி ஆண்டவரோடு கூட நான் ஜெபத்தில் இருக்கும் பொழுது ஆண்டவர் கொடுத்த ஒரு வார்த்தை, நீ என் இருதயத்துக்கு ஏற்றவன். ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை பார்த்து, சபையை பார்த்து சொல்லுகிறார், நீ என் இருதயத்துக்கு ஏற்றவன். அது பன்மையில் சொன்னால் நீங்கள் என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவர்கள். அல்லேலூயா. பக்கத்தில் கரங்களை கொடுத்து சொல்லுங்க, நீங்கள் ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்கள். ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் யாருடைய இருதயத்துக்கு ஏற்றபடி நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? இது கடைசி காலமாக இருக்கிறது. நம்ம சுற்றி சுற்றி பார்க்கும் பொழுது எல்லாம் அசிங்கங்களும் அபாசங்களும் ஆபாசங்களும் பயங்கரமான கொடுமைகள் தேசத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள் நம்மை சுற்றி நடந்து கொண்டிருந்தாலும் நீங்கள் அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாக இருக்கிறபடியால் நீங்கள் எந்த காரியத்திலும் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் நடக்கும்படி கர்த்தர் உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து நடத்துகிற தெய்வமாய் இருக்கிறார். இந்த வார்த்தையை ஆண்டவர் யாருக்கு சொல்லுகிறார் என்றால், அப்போஸ்தலர் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை நம்ம வாசிப்போம்.
பின்பு அவர் அவனைத் தங்கி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி
பின்பு அவர் அவனை தங்கி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி
ஈசாயின் குமாரனாகிய தாவீதை
ஈசாவின் குமாரனாகிய தாவீதை
என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன்.
என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன்,
எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான்
எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான்
என்று அவனை குறித்து சாட்சி கொடுத்தார்.
என்று அவனை குறித்து சாட்சி கொடுத்தார். ஆண்டவரே ஒரு மனிதனை குறித்து சாட்சி கொடுக்குகிற ஒரு மனிதன் தான் தாவீது. ஏனென்றால் அவனுடைய நடைகளும் அவனுடைய எல்லா காரியங்களும் கர்த்தருக்கு ஏற்றபடி இருந்தபடியால் அவன் ஆண்டவரால் இப்படி சொல்லப்பட இருதயத்துக்கு ஏற்றவன் என்று தாவீது சொல்லப்படுகிறார். இந்த உலகத்தில் அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்கள் மனிதருடைய விருப்பத்தின்படி என்றைக்குமே நடக்க முடியாது. ஆமாவா இல்லையா? இப்போ நான் எல்லாருக்கும் ஃபேவராக நடக்கணுன்றது எனக்கு முக்கியமா, இல்லை ஆண்டவருடைய விருப்பத்தின்படி வாழணுன்றது முக்கியமா? உங்களுக்காக நான் ஃபேவராக வாழ்ந்து ஒரு பிரயோஜனமும் எனக்கு கிடையாது. எனக்கு அது வந்து தேவையும் இல்லை. நீங்கள் யாருக்காக ஃபேவர், பாஸ்டருக்காக ஃபேவராக வாழறதுனால உங்களுக்கு வந்து என்ன ஆகாது, ஆசீர்வாதம் வராது, உங்கள் விசுவாசம் பெருகாது, ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர முடியாது. எனக்கு ஃபேவராக இருக்கிறதோ இல்லை நான் உங்களுக்கு ஃபேவராக இருக்கிறதோ முக்கியம் இல்லை. நீங்கள் நம் நம்ம எல்லாருமா சேர்ந்து ஆண்டவருக்கு ஃபேவராக இருக்கணும். அல்லேலூயா. அவருக்கேற்றபடி, அவர் விரும்புகிறபடி, அவர் பார்வைக்கு நலமானபடி நம்முடைய வாழ்க்கையும் நடைகளும் இருக்கும் என்றால் கர்த்தர் நம் மீது பிரியப்படுகிற தெய்வமாக இருக்கிறார். எந்த பிள்ளைய பெற்றோருக்கு ரொம்ப பிடிக்கும்னா, சொல்கிற பேச்சை தட்டாமல் அப்படியே கீழ்ப்படுகிற பிள்ளை. வீட்டை விட்டு போகாதுன்னா வீட்டை விட்டு போகாமல் அமைதியாக வீட்டுக்குள்ளே இருக்கும் சில பிள்ளைங்க. சில பிள்ளைங்க வீட்டை விட்டு போகாதுன்னா எட்டி பார்க்கும். அப்படி கொஞ்சம் தொலைவு மறையிற அளவுக்கு போயிட்டாங்கன்னா கேட்டை மூடிட்டு ஓடிடும். கரெக்டாக டைமிங் தெரியும், அந்த டைமிங்குள்ளே உள்ளே வந்து ஆஜராகிடுவாங்க. நான் எங்கேயுமே போகல, வீட்டில் தான் இருந்தேன் அப்படின்ட்டு அங்கே ஒரு சேட்டை பண்ணிட்டு வந்துட்டு இருப்பான். அப்பா அம்மா கிட்ட சண்டைக்கு வருவாங்க, என் பிள்ளை வீட்டிலே இருந்தானே எங்கேயுமே போகலையா, வீட்டிலே இருந்தானா, அங்கே வந்து பாரு என்ன வேலையை பண்ணி வச்சிருக்கிறான்ட்டு. இருக்கிற நெல்லிக்காவெல்லாம் கல் எடுத்து அச்சு மரத்தையே உடச்சி வச்சுக்கிறான் உன் பிள்ளை. வெளியே போனியாடா, வெளியே போனியான்னு கேட்டா சும்மா போயிட்டு வந்தேன். மாட்டிக்கிறோம்ல அப்பா அம்மா கிட்டேயே. எதுக்காக சொல்கிறேன்னா, கீழ்ப்படுகிற பிள்ளைகள் ஆண்டவரோடு எந்த பிள்ளைகளை பெற்றோருக்கு ரொம்ப பிடிக்குன்னா அது சொல்லுவாங்கள்ல, என் பிள்ளை நான் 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 கீச்ச கோட்டை தாண்டாது, இப்போ தாண்டிடும். அவ சொல்லுவாங்கல்ல, பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, நான் போட்ட கோடை என் பிள்ளை தாண்ட மாட்டான்யா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அப்படி கிடையாது. கோட்டை அழிச்சிட்டு எங்கள் அப்பா போட்ட கோட்டை நான் தாண்ட மாட்டேன், நான் அழிச்சிட்டு அந்த பக்கம் போயிட்டு போட்டு விட்டுருவாங்க. நான் தாண்டலப்பா, அழிச்சிட்டு போயிட்டப்பா. பிள்ளைங்க ரொம்ப இன்டெலிஜென்ட் ஆகிட்டாங்க, ரொம்ப ஞானிகளாக மாறிட்டாங்க. எதுக்காக சொல்லுகிறேன் என்றால், என்றைக்குமே ஒரு பழம் ஒரு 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 காரியத்தை சொல்லுவாங்க, தாயின் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன வார்த்தை அதுன்னு பார்த்தீங்கன்னா, பைபிள் என்ன சொல்லியிருக்குதுன்னா, உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணும், உன் ஆயுசு நாள் பெருகும். இந்த உலகத்துல ரொம்ப நாள் வாழணுமா, வயசான அப்பா அம்மாவோ இல்லை வயசு குறைஞ்ச அப்பா அம்மாவோ, உன் தாயும் தகப்பனையும் நீ கனம் பண்ணுற பிள்ளையா அந்த உலகத்தில் வாழ்ந்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன ஆகும்? ஆயுசு நாள் பெருகும், ரொம்ப காலம் வாழ முடியுங்க. உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் ஒரு நிறைவுக்குள்ளாக நடத்தணும்னா தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுகிற பிள்ளைகளை வாழணும். தாவீதை குறித்து பார்க்கும் பொழுது ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் முழுவதுமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய தகப்பனாரும் அவருடைய குடும்பத்தாராலும் மறக்கப்பட்ட ஒரு பிள்ளை தான் தாவீது. தன்னுடைய குடும்பத்தாரால மறக்கப்பட்ட பிள்ளை, யாரும் நினைவில் வச்சுக்க முடியாத ஒரு பிள்ளை. வீட்டுக்கு ஒரு பிள்ளை அந்த மாதிரி இருக்கும். அவன்லாம் கணக்கிலே இல்லை வீட்டில். யாரை வீட்டில் கணக்கில் வைக்கலையோ அவங்கள தான் கடவுள் கணக்கில் வச்சிருக்கிறாரு. அல்லேலூயா. சில பிள்ளைங்களை பார்த்து சில பிள்ளைங்களுக்கெல்லாம் பட்ட பேர் வைப்பாங்க. என்னன்ட்டு, ஏ ஓமக்குச்சி, ஏ குல்லா, ஏ கல்லா, என்னென்னவோ சொல்கிறாங்க பேருங்க. பிள்ளைங்களுக்கு பட்ட பேர் என்னென்ன பேரை வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த பிள்ளைங்கள்லாம் கணக்கில் இருக்காது. இதெல்லாம் எங்கே அவன் அப்படி அப்படி இருக்கிறான்ப்பா, ஓமக்குச்சி நோஞ்சாவா எங்கன்னா போய் எதுனா அவன் எங்கேப்பா வளரப்போகுது, அது வளர்ச்சி இல்லை, அது அவ்வளோதான் பிள்ளைக்குது, அது இம்மதான் இம்ம துண்டு அம்ம துண்டு என்னன்னா பேசிட்டுங்க. கர்த்தருடைய படைப்பு அது. ஆண்டவரால் உருவாக்கப்பட்ட பிள்ளை. அந்த பிள்ளையை உயர்த்தத்துக்கு ஆண்டவரால் முடியும். அல்லேலூயா. உர உலகம் அசைந்து மூக்க மேலே விரல் வைக்கிற அளவு கர்த்தர் உன்னை உயர்த்திடுவார். நீங்கள் எந்த பிள்ளைய வேண்டாம் என்று நினைக்கிறோமோ, எந்த பிள்ளைகளை நம்ம வந்து ஒரு கனவீனம் பண்ணுகிறோமோ, இதெல்லாம் என்னத்தை பண்ண போதோ, இப்படி வாழ போதோ நினைக்கிற பிள்ளைங்க. தாவீது தன்னுடைய குடும்பத்தினால் நிராகரிக்கப்பட்ட பிள்ளை. அண்ணன்மார்கள் ரொம்ப படிப்பு, ரொம்ப ஞானம், நல்ல உத்தியோகத்தில் நல்ல வேலையில் இருக்கக்கூடியவங்க. நல்லா சம்பாதிச்சு கொடுக்குற பிள்ளைங்களை தானே அப்பா அம்மாவுக்கு பிடிக்கும். சம்பாதிக்கிறதுக்கே துப்பில்லாத பிள்ளைங்க. இவர் இவர் சம்பாதிக்கிறாரு. என்ன சம்பாதிக்கிறாரு? ஆடு மேய்க்கிறாரு. முதல்ல சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க? ஏய் படிக்கல உனக்கு ஆடு வாங்கி கொடுத்துருவேன், படிக்கல உனக்கு பன்னி வாங்கி கொடுத்துருவேன். நான் சொல்லட்டுமா, இன்றைக்கி பச்சைன்னு கூட இல்லாத வருமானம் பன்னி மேய்க்கிறதுலேயும் ஆடு மேய்க்கிறதுலேயும் தான் இருக்குது. ஆமேனா? இன்னைக்கு வருமானம் எதில் இருக்குது? ஆடு மாடு பன்னி வளர்க்குறது. அப்போ சொல்லுவாங்க, இவங்க படிச்சவங்க கூட சம்பாதிக்க முடியலைங்க, ஆடு மேய்க்கிறவங்க தான். அப்போ ராஜா இவர் இவர் என்ன சொல்கிறாங்க, அவங்க வீட்டில் மறந்துட்டாங்க. யாரை மறந்துட்டாங்க? தாவீதை மறந்துட்டாங்க. நீங்கள் பதினாறு ஒன்று நீங்கள் வாசிச்சு பார்க்கும்போது, கர்த்தர் சாமுவேலை நோக்கி, இஸ்ரவேலின் மேல் ராஜாவா இராதபடிக்கு நான் புறக்கணித்த புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக நீ எந்த மட்டும் துக்கித்து கொண்டிருப்பாய்? நீ உன் கொம்பை தைலத்தால் நிரப்பி கொண்டு வா, பெத்லகேமன் ஆகிய ஈசாயினிடத்துக்கு உன்னை அனுப்புவேன்.
குமாரரில் ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன் என்றார்.
சீக்கிரட்டா சொல்றாரு, பேர்லாம் சொல்லாங்க. என்ன சொல்றாரு? நீ ஈசாயின் வீட்டுக்கு, நீ எவ்வளோ நேரம் அவனை ராஜாவா எழும்பி நிற்க வச்சோம், அவன் ஸ்தானத்தில் இல்லாதபடிக்கு என்னை விட்டு தூரம் போயிட்டான், அந்நிய தேவர்களை பின்பற்றினா, எனக்கு விரோதமாக அவன் போனதுனால ராஜாவின் அந்த அஸ்திபாரத்திலிருந்து ராஜபாரத்திலிருந்து நான் என்ன பண்ண அவனை தள்ளிட்டேன். நான் தள்ளிட்டேன் குறித்து நீ எவ்வளோ நேரம் துக்கம் பண்ணி துக்க துக்கித்து கொண்டிருப்ப, இன்னொரு ராஜாவை நான் உனக்கு காண்பிக்கிறேன்னு சொல்றாரு. நீ ஈசாயின் வீட்டுக்கு தைல கொம்பு அபிஷேகம் பண்ண, அபிஷேக தைலத்தை அந்த கொம்புல நிரப்பி கொண்டு நான் உன் காண்பிக்கிற இடத்துக்கு போ, அங்கே ஈசாய் வீட்டுக்கு போ, பெத்லகேமன் ஆகிய ஈசாய் வீட்டுக்கு போ. ஈசாய் வீட்டுக்கு போனா அவர்களில் குமாரனில் ஒருவன், பேர் சொல்லப்பட்டிருக்குதா? எந்த பையன் சொல்லிக்கிறாரா? சீக்ரெட். அவர் சொல்றது அப்பயே சொல்லிட்டுக்கலாம். அங்கே போ, அங்கே இருக்கிறதுல எல்லா பிள்ளையும், அங்கே பிள்ளையில ஒருத்தர் ரொம்ப சின்னவா இருப்பா அப்படின்னு சொல்லவே இல்லை. நீ அங்கே போ, ஈசாயின் குமாரர்களில் ஒருவனை ராஜாவாக நீ அபிஷேகம் பண்ணுன்னு சொல்லி அனுப்புனாரு. தீர்க்கதரிசி வந்தாவே பயமும் நடுக்கமும் ஏற்படுற ஒரு காலம் அந்த காலம். தீர்க்கதரிசி வராரு, சாமுவேல் தீர்க்கதரிசி வராரு. ராஜாக்கு மேல தலை வைக்கிற, தலை மேல கை வைக்கிற ஒரு அதிகாரம் யாருக்கு இருக்குது? கர்த்தருடைய ஊழியக்காரனுக்கு இருக்குது. உதாரணத்தை சொல்லட்டுமா? பிரைம் மினிஸ்டர் சிஎம் வரலாம், சிஎம் என் தலையில கை வைக்க முடியாது, சிஎம் தலையில நான் கை வைக்க முடியும். அல்லேலூயா. ஊழியக்காரங்கன்றது, தீர்க்கதரிசிகள்ன்றது கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் அவர்கள் நிற்க வைத்திருக்கிறார் என்பது அந்த காலத்திலிருந்து ஒரு பெரிய பயம். என்ன பண்ண போறாங்க தெரியலையே, தீர்க்கதரிசி வராங்க, கர்த்தர் என்ன பேசி அமைச்சுக்கிறார் தெரியலையே அப்படின்ட்டு பயத்தோடு வந்து ஈசாய் கேட்கிறார், ஆண்டவரே நீங்க வந்திருக்கிற நோக்கம் என்னது, நல்லதா இல்லை எப்படி, எங்களுக்கு ஏதாவது கர்த்தர் ஏதாவது சொல்லுகிறார்? நான் நல்ல நல்லதுக்கு தான் வந்திருக்கிறேன், நல்ல விஷயம்தான் அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன சொல்றாரு, விருந்து ஆயத்தம் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் சாப்பாடு. அவர் சொல்லிட்டார், நான் கையில் நினைக்க மாட்டேன், இப்போதுக்கு வேண்டாம், நான் சொல்றதை கர்த்தர் சொன்னதை நான் செஞ்ச பிறகு உங்கள் பிள்ளைங்களெல்லாம் கூப்பிடுங்க அப்படின்னு. தந்தி போது போரில் இருக்கிறாங்க, வாங்கப்பா எல்லாரும் வாங்க, எல்லாரும் வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒருத்தர் போறார் பாருங்க, அவருக்கு குமாரனில் ஒருத்தனை கூப்பிட்டு நிற்க வைக்கிறாரு. ஆண்டவரே, எட்டாவது வருஷத்தை நம்ம வாசிப்போம்.
அப்பொழுது ஈசாய் அபினதாபை அழைத்து அவனை சாமுவேலுக்கு முன்பாக கடந்து போக பண்ணினான்.
ம் ம்
அவன் இவனையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை என்றார்.
இவனையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை. ஏன் தெரியுமா கர்த்தரை தெரிந்து கொள்ள? ஏழாவது வசனத்தை வாசிப்போம்.
கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும்
கர்த்தர் சாமுவேலை நோக்கி, ஐயா நீங்க முகத்தை தான் பாக்குறீங்க,
இவனுடைய சரீர வளர்ச்சியையும்
சரீர தோற்றத்தை பாக்குறீங்க, பார்க்க வேண்டாம்.
பார்க்க வேண்டாம். நான் இவனை புறக்கணித்தேன்.
நான் இவனை புறக்கணித்தேன்,
மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன்.
மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான்,
மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ பார்க்கிறார் என்றார்.
கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. மனுஷன் முகத்தை தான் பார்க்க முடியும், தோற்றத்தை பார்க்க முடியும், முக சாயலை பார்க்க முடியும், இவ்வளவுதான் அவனால பார்க்க முடியும். இருதயத்தை அவனால பார்க்க முடியாது. இந்த ஏழு பேரையும் கொண்டு வந்து நிற்க வைக்கிறாங்க. ஏழு பேரும் தீர்க்கதரிசி முன்னாடி கடந்து போறாங்க. ஆண்டவர்கிட்ட கேட்குறாரு, சாமி நான் இவரை இவரை அபிஷேகம் பண்ணமா ராஜாவானா? இல்லை நான் புறக்கணித்தேன்றாரு. அவரே யோசிக்கிறாரு, இவன் இருக்காது, மூணாவது பையனாக தான் இருக்கும். மூணாவது பையன் நல்லா வாட்டம் சாட்டம் ஹைட்டு வெயிட்டாக இருக்கிறான், கண்டிப்பாக பார்க்கறதுக்கு இவன் தான் ராஜா மாதிரி இருக்கிறான். நம்ம என்ன நினைக்கிறோம், பார்க்கறதுக்கு ராஜா மாதிரி இருக்கிறாங்க. ஒரு நாலு பேர் நம்ம நம்ம பிள்ளைங்கள் நாலு பேர் இன் பண்ணிட்டு நான் கூப்பிட்டு பொண்ணு வச்சுங்களேன், என்ன பாஸ்டர்னு யாருமே சொல்லவே மாட்டாங்க. என் கூட வரவங்களை யாரும் தான் பாஸ்டர்னு சொல்லுவாங்க. ஏன்னா தோற்றத்துக்கு நம்ம பாஸ்டர் மாதிரி தெரிய மாட்டோம், தெரியாது, நம்ம தெரிய மாட்டோம். ஏன் தெரியுமா? ஆண்டவர் தெரிந்து கொள்ளுதல் எப்படி தெரியுமா? எந்த மனுஷனும் கண்டுபிடிக்காத எதையோ உங்கள்கிட்ட அவர் கண்டுபிடிச்சிட்டுக்கிறாரு. அல்லேலூயா. உங்கள் அப்பா அம்மா கூட உங்கள்கிட்ட கண்டுபிடிக்க முடியாத ஒரு நல்ல குணத்தை உன்னை தெரிஞ்சு உன்னை கண்டுபிடிச்சதுனால தான் கூப்பிட்டு வந்து நிற்க வச்சு ஒர்ஷிப் பண்ண வைக்கிறார் தம்பி. யாருமே இந்த பாஸ்ட் கூட பார்க்க முடியாத ஒரு காரியத்தை கர்த்தர் உன்னில் பார்த்துருக்கிறாரு. இந்த உலகத்தில் யாருமே உன்னிடத்துல பார்க்க முடியாத ஏதோ ஒரு நல்லதை ஆண்டவர் உங்ககிட்ட பார்த்துருக்கிறாரு. இந்த உலகம் உங்ககிட்ட தெரிந்து கொள்ளாத ஏதோ ஒரு விஷயத்த, உனக்கே அது எந்த விஷயம்னு தெரியாது, ஆனால் அவருக்கு தெரியும், என் பிள்ளை இந்த விஷயத்துல இன்னா உண்மையா இருக்குது, இன்னாமா என்ன மகிமைப்படுத்துது அப்படின்ற ஒரு காரியத்தை உலகம் அறிந்து கொள்ள முடியாத, பெற்றோர் அறிந்து கொள்ள முடியாத, நண்பர்கள் உணர்ந்து கொள்ள முடியாத ஏதோ ஒரு உண்மையை, ஏதோ ஒரு நல்லதை கர்த்தர் உன்னிடத்துல கண்டு கொண்டபடியால அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவனாய் உன்னை பார்க்கிறார். அல்லேலூயா. ஏழு பேரும் போயிட்டாங்க, ஏழு பேரும் போயிட்டாங்க. அப்பவாவது அந்த அப்பா மனசு வந்து ஒருத்தர் இருக்கிறான்னு சொல்லியிருக்கலாம், இல்லை சொல்லலை. நிறைய நேரத்தில் நம்ம வீட்டில் கூட என் பேரை கெடுத்துக்குன்னே என் வீட்டு இந்த வீட்டில் பிறந்திருக்கிறாங்க, என் பேரை மானத்தை வாங்கிறதுக்குன்னே பிறந்திருக்கிறான், அவன்லாம் என் பிள்ளைனே சொல்லாதீங்க. சில பேர்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க. அது நம்ம வீட்டுக்கு நம்ம சொந்தக்கார பையங்க, சொந்த பையனை எனக்கு தெரிஞ்ச ஒரு பெற்றோர் இருக்கிறாங்க, கொஞ்சம் படிக்கலை, ஸ்கூலுக்கு போகல, வாழ்தனம் பண்ணுக்குது, அட்டகாசம் பண்ணுக்குது, ஊரெல்லாம் சுற்றி நிற்குது. அது அந்த அப்பா எல்லாரும் பிள்ளைங்கள்லாம் பொண்ணுங்களாம் படிச்சிச்சு, பையன் இன்னொரு பையன் நல்லா படிச்சுட்டு இருக்கிறான். அந்த பிள்ளை அப்படி இருக்கிறதுக்காக இவர் என்ன பண்ணிட்டாரு, அவன் நம்ம வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்க வந்த பையங்க, யார சொந்த பிள்ளைய சொல்கிறாருங்க, அவரு நம்ம வீட்டுக்கு பெயிண்டர் கூட வந்தா தம்பி அவரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த தம்பி மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறாரு. என்ன நம்மளை பார்த்து அப்பா அப்படி சொல்கிறாரு, ஏன்பா என்ன அப்படி சொன்னீங்க? அட பேசாத போ போ, எது வந்தாலும் அம்மா கிட்ட பேசி போ அப்படின்னு. உன் மேலே கோபமாகறாருப்பா, விட்டுருப்பா. நிறைய நேரத்தில் என் புள்ளன்னு சொல்கிறதுக்கு கூட அப்பா அம்மாவுக்கு என்ன இருக்காது நம்மளுக்கு. அவன் குவாலிஃபிகேஷன் இல்லைங்க, அவனுக்கு ஒன்றும் இல்லை, அவனை என்னத்தையும் என் புள்ளன்னு சொல்லிக்கிறது பெருமையாக, நான் பெருமையாக என் புள்ளன்னு சொல்லிக்கிற அளவுக்கு அவன் என்ன பண்ணியிருக்கிறான்.
அப்படின்ற அளவுக்கு இருக்கிறது தான் தாவீதுடைய நிலைமை. கிட்டத்தட்ட நம்ம நிலைமைக்கு அவர் இருந்திருக்கிறார். நம்மளை யாருங்க மதிச்சாங்க இந்த உலகத்தில்? ஆண்டவரை இவ்வளோ அன்பா ஏற்று ஆராதித்து கொண்டிருக்கிறீங்களே, வசனத்தை கேட்டு கொண்டிருக்கிறீங்களே, உன் குடும்பத்தில் யார் உங்களை ஏற்றுக்கொண்டாங்க? உன் பெற்றோர் உன்னை ஏற்றுக்கொண்டாங்களா? உடன் பிறந்தவர்கள் ஏற்றுக்கொண்டாங்களா? உறவுகள் ஏற்றுக்கொண்டார்களா? நண்பர்கள் ஏற்றுக்கொண்டார்களா? யாருமே உங்களை ஏற்றுக்கொள்ள. உங்களை ஏற்றுக்கொண்ட ஒரே ஒருத்தர் தான் ஒரு ஆண்டவர். அந்த தம்பி ஒர்ஷிப் பண்ணும்போது சொன்னார், நம்ம தெரிஞ்சுக்கல, அவர் தெரிஞ்சுக்கினாரு. எல்லாருமே என் பிள்ளைய விட்டாங்க, நான் விட மாட்டேன்ப்பா உன்னை. யார் வேணா உன்னை விட்டுட்டு, யார் வேணா உன்னை தள்ளிட்டு, நான் உன்னை தள்ள முடியாது. உன்னை ஒரு பர்பஸ்க்காக, உன்னை ஒரு தெரிந்து கொள்வதற்காக, உன்னை ஒரு அழைப்புக்காக இந்த உலகத்தில் உன்னை உருவாக்கி வச்சிருக்கிறேன்யா. நீ ஏன் கஷ்டப்படுற? அவங்கெல்லாம் உன்னை தள்ளினா நான் இருக்கிறேன்யா அப்படின்ட்டு எல்லாரும் அந்த அப்பா கிட்ட கேட்கும்போது சொல்கிறாருப்பா, உனக்கு அவ்வளோதானா பிள்ளைங்க அப்படின்னு கேட்கும்போது எல்லாம் அவ்வளோதாங்க, வேற பிள்ளை வேற பிள்ளைங்க யாருன்னா இருக்கிறாங்களா? ஆ இருக்கிறான் இருக்கிறான். அவனை பற்றி சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. அவன் எங்கேயோ தூரத்தில் ஆடு மேய்ச்சின்னு இருக்கிறான். ஆடு மேய்ச்சின்னு இருக்கிறவனை போய் எங்கன்னா ராஜா வாக்குவாங்களா? உலக நினைப்பு என்ன தெரியுமா? படிப்பு வரல, அவன் எங்கெங்க பாஸ் ஆக போகிறான், அவன் எங்கே மார்க் எடுக்க போகிறான், அவன் எங்கே பெரிய பிஸ்னஸ் மேன் ஆக போகிறான், அவன் எங்கே பெரிய ஆளாக மாற போகிறான், மாறவே முடியாதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்டவர் ஒருவனை உயர்த்தணும்னு நினச்சா, ஆண்டவர் ஒருத்தனை ஆசீர்வதிக்கணும்னு நினச்சா, அவன் நிலைமை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அவன் கர்த்தருக்கு ஏற்றபடி உண்மையாக இருந்தால் மட்டும் போதுங்க, அவனை கடவுள் உயர்த்திடுவார். அல்லேலூயா. தேவ பயம் இருந்தால் போதும், அவனை நல்லவனாக்கிடுவார், அவன் சூப்பர் ஸ்டாராக மாறிடுவான். தாவீதுடைய வாழ்க்கையில் அவங்க அப்பா சொல்கிறார், அவனை பற்றி பேசுறது கூட எனக்கு இதுவாக இருக்குது. அவனை அவன் ஆடு மேய்ச்சின்னு இருப்பான். இவருக்கும் டவுட்டு, என்னடா இது ஆடு மேய்ச்சின்னு இருக்கிற பையன், இவங்கெல்லாம் நல்லா வாட்டம் சாட்டமாக இருக்கிறாங்க. அவரு கூப்பிட்டு வந்தால் கூட இவர் ஈசாய் வீட்டுக்கு போனார், ஏழு பேரும் பிள்ளைங்க இருக்கிறாங்க, ஏழு பேருமே நிராகரிச்சிட்டாரு. இப்போ யார் தான் ராஜாவாக முடியும்? ஒருவேளை ஈசாயா இருக்குமோ? யாரு? ஏங்க உங்களுக்கு பிள்ளைங்க அவ்வளோதானா? இல்லைங்க, எல்லாவற்றுக்கும் இளையவன் ஒருத்தருக்கு அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான், அவனை வர சொல்லுங்க ஃபஸ்ட்டு. நல்லா வாட்டம் ஜாட்டம் அழகாக சும்மா இன் பண்ணிக்கின்னு ஷூ போட்டுக்கின்னு டை கோட்லாம் போட்டுனுக்கிறவங்களாம் ஓரமாக வச்சுட்டு ஆடு மேய்ச்சிருந்தா சும்மா அப்படியே பர்ஃப்யூம் வாசனை வரும்ல. இங்கே வேற இருக்கிறதுலே பயங்கரமான ஸ்மெல்லு, யூரின் ஸ்மெல்லு, ஆட்டு யூரின் தாங்க. ஏன் தெரியுமா நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்? எங்கள் வீட்டில் ஆடு வச்சு நான் ஆடு மேய்ச்சின்னு இருந்தேன் தெரியுமா உங்களுக்கு? எனக்கு ரொம்ப பிடிக்கும் சின்ன வயசில் ஆடு. எனக்கு வந்து இந்த கிளி வளர்க்குறது, ஆடு வளர்க்குறது, நாய் வளர்க்குறதுல ரொம்ப பிடிக்கும். நாய் வளர்த்துனே இருந்தேன். ஒரு நாள் நாய் பிடிக்கிறவங்க வந்து நாய் பிடிச்சின்னு போயிட்டாங்க. ரெண்டு நாளாக சாப்பிடல. ஜானி ஜானின்னு ஒரு நாய், அது வந்து ஆம்பளை நாய் இல்லை பொம்பளை நாய். அதுக்கு நான் ஜானின்னு பேர் வச்சுருந்தேன். சின்ன வயசில் தெரியாதுல்ல. ரொம்ப அது வயசான நாய்ங்க.
நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கும் போதுலேருந்து அஞ்சாம் வகுப்பு படிக்கிற வரைக்கும் நான் பார்த்துன்னுக்கிறேன். அஞ்சு வருஷமாக அது ஜானின்னு கூப்பிட்டா எங்கன்னா போனால் என்ன எங்கன்னா ஓடனா கூட ஓடியாரோம், கடைக்கு ஓடனா கடைக்கு கூட வரும், எல்லாத்துக்கும் என் கூட வந்துட்டு இருக்கிறோம் ஜானி. அது குட்டி போட்டுருந்துச்சுன்னா கூட குட்டிங்கெல்லாம் கும்பலாக என் கூட ஓடியாரோம். எல்லாம் திட்டுவாங்க, ஏன்டா அதை ஈர்த்துன்னு தெரிஞ்சுன்னு கிடக்குற அங்கேயும் இங்கேன்னு. நான் எங்கே அது ஜானி இங்கே இருந்தால் அங்கேயே இருக்குங்க. ஒரு நாள் கடையாண்டே விட்டு வந்தேன், என்ன பண்ணுது பார்க்கலாம், கடையாண்டே இருன்ட்டு நான் வந்துட்டேன். கடையாண்டே இருந்துச்சு நாய். மனுஷன் தான் பேச்சு கேட்க மாட்டான். நாய் பாருங்க, கடையாண்டே இரு, நான் வரேன், நான் வர வரைக்கும் இங்கே இருந்தேன். அந்த நாய் அங்கேயே இருந்துச்சு பாருங்க குட்டிங்களோட கூட. மனுஷே கஷ்டமாயிடுச்சு. ஐயோ ஜானிக்கு என்ன ஆச்சு தெரியல. போய் பார்த்தா அங்கேயே இப்படியே உக்காந்துக்குது. சரி வா போகலாம் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டேன். இந்த நாயை ஒரு நாள் நகராட்சியிலேருந்து வந்து ஊசி போட்டு கொன்னுட்டாங்க. ரெண்டு நாளாக வேதனை தாங்க முடியல, அழுவுறேன், ஆண்டவரே ஜானி கொன்னுட்டாங்களேப்பா, அது பாவம் வயசான நாய், அது போய் யாரை கடிக்க போகுது. நான் ஸ்கூல் போயிட்டு வரத்தாங்களே கொண்டுக்கிறாங்க நாயை. என் அம்மாண்ட கேட்குற ஜானி எங்க, ஜானி எங்க. அப்போ எங்கள் அம்மா முடிவு பண்ணாங்க, இவனுக்கு வந்து இனிமேல் நாயை வ வளர்க்கக்கூடாது, இவனுக்கு ஏதோ குழந்தை ஆசைப்படுதுன்னு கொடுத்தா நாய் மேலேனா இவ்வளோ தாய் பாசம் கூட நாய் பாசம் இவ்வளோ இருக்குது இவனுக்கு. நாய் மேலே இவ்வளோ அன்பு வச்சுட்டு ரெண்டு நாளாக சாப்பிடாம ஒரே அடம் பிடிக்கிறேன்னு பலான்னு ரெண்டு அடி விட்டாங்க. இதுக்கப்புறம் சாப்பிட்லன்னா பிரச்சனை அப்படின்ட்டு சாப்பிட்டேன். சாப்பிட்ட பிறகு போகிறவங்க வரக்கிட்டலாம் உங்கள் வீட்டில் ஒரு நாய்க்குட்டி இருந்தால் எடுத்துன்னு வந்து கொடுங்க, உங்கள் வீட்டில் ஒரு நாய்க்குட்டி இருந்தால் கொடுங்கன்னு கேட்டேன். எங்கள் அம்மா அப்படிலாம் கேட்கக்கூடாதுப்பா, நாய்க்குட்டிலாம் வளர்க்கக்கூடாது இனிமேல் அப்படின்ட்டு, நான் வேணா உனக்கு ஆட்டுக்குட்டி வாங்கி தரேன்னு ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்தாங்க. அவ்வளோதான். நான் ஆட்டுக்குட்டிக்கு அப்போ பேர் வச்சேன், அது பேர் ஜோஸு. வெள்ளாடு, வெள்ளாடு புள்ள பேர் தான் ஜோஸு. வெள்ளாடு ஒன்று, வெள்ளாடு தான் ஃபஸ்ட்டு. அது வந்து ஒரு பெண் ஆடு, பொட்டை ஆடு கூப்பிட்டு வந்தாங்க. குட்டியாக இருந்துச்சு அது. அது என்ன பண்ணுறது, ஸ்கூலுக்கு போய் ஸ்கூலுக்கு போகிறது மட்டும் எங்கே போய் கட்டி போட்டுருது. வந்த பிறகு போய் அவுத்துன்னு வந்துடுது. இதே வேலையாக இருந்துச்சு. கொஞ்சம் வளர்ந்துட்ட பிறகு என்ன பண்ணோம், அது அப்படியே அவுத்து விட்ருவோம். சீனிவாசம்பேட்டிலேருந்து அப்படியே ரவுண்ட் அடிக்கும், நவல்பூர், முத்துக்கடை, காரை வரைக்கும் சுற்றிட்டு கரெக்டாக கரெக்டாக வரணும். வரல ஆடுனா நம்ம தலை ஊரில் எங்கள் அம்மா போய் ஆடு தேடணுவா ஓடு. என் தம்பி தங்கச்சி கூட அப்படி தேடுனது கிடையாதுங்க. தெரு தெரு வாழ்ந்துக்கிற ஆடு தேடி, வெள்ள வெள்ள எங்கே இருக்கிறேன்னு கூடுவேன், ஆடு தேடி அலைவேன். இவங்க வெள்ளை வெள்ளைன்னு வேற வெள்ளெல்லாம் பார்க்கும், என்ன எங்கே வெள்ளை எங்கே இருக்குதுன்னே தெரில. அப்புறமா பார்த்தாங்கன்னா போஸ்டர் மேஞ்சின்னு இருக்கும். நான் நான் ஜோம் பண்ண மனசுக்குள்ள, ஆண்டவரே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இருட்டாயிடுச்சு, இதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாம் எப்படி எங்கனா இருக்கணும், இப்போ நான் போகிற இடத்துல பார்த்தா அங்கே இருக்கணும் ஆண்டவரேன்னு ஜோம் பண்ண போனால் அங்கே இருக்கும். கரெக்டாக மனசில் நினைக்கிற இடத்துக்கு போவேன், கரெக்டாக அந்த இடத்துல ஆடு இருக்கும். இது மாதிரி இந்த ஆடு ஒரு ஆடு தான் எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு மந்தையாக மாறிடுச்சு. இது ஒரு பெரிய ரோதனையாக மாறிடுச்சு எனக்கு. இப்போ படிக்கிறதா இல்லை ஆடு ஓட்டினுக்கிறதா நம்மன்ட்டு கொஞ்சம் பெருசாக ஒரு டென்த்து வந்த பிறகு நம்மளுக்கு கொஞ்சம் அவமானமாக இருக்குல்ல, ஆடு இல்லை நெய் வர்றா, ஏய் மச்சான் என்ன ஆடு ஓட்டினுக்கிற, எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்களே ஆடு ஓட்டினுக்கிறேன்ட்டு. நம்ம அப்படியே சும்மா போகிற ஆடு ஓட்டினே போகிறது, அப்படியே அங்கே பார்த்தா அப்படி நிற்கிறது. அப்புறமா ஏய் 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 அப்படின்றது அவங்க போன பிறகு அந்த மாதிரிலாம் கொஞ்சம் நடந்திருக்குது. மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அம்மாண்ட சொன்னம்மா, சின்ன வயசில் வாங்கி கொடுத்த ஆடு இவ்வளோ பெருசாகிடுச்சு, இப்போல்லாம் என்னால் ஓட்ட முடியலம்மா. ஏய் என்ன அப்படி சொல்கிற, ஆடு மேய்ச்சி வந்து அரசனாக மாறினாங்க, அப்போ நான் அரசனாக மாறுவேனா? பொண்ணு அரசு புருஷனாக வேணா மாறுவேன், அரசனா எப்படி மாற முடியும் அப்படின்ட்டு நீ ரொம்ப வாய் கொழுப்பு உனக்குன்ட்டு வாய் மேலே ஒரே அடி போட்டாங்க. அப்புறம் சொன்னாங்க, ஆடு சரி ஓகே நான் பார்க்குறேன் இரு அப்படின்ட்டு ஒரு அங்கிள் கிட்ட வாரத்துக்கு அந்த ஆடுங்களை ஓட்டி அமுச்சிட்டாங்க. உண்மையாகவே உண்மை சொல்லணுன்னா நம்மக்கிட்ட இருக்கிற வரைக்கும் அது நல்லா இருக்குது. வாரத்துக்குன்னு ஒருத்தர்கிட்ட அனுப்புனா எல்லா ஆடும் செத்து போச்சுன்ட்டாங்க. அவர் ஒன்றும் இல்லை, எல்லா ஆடும் நோய் வந்து செத்துச்சுன்னாரு. பார்த்தா யாருக்கோ வித்துட்டுக்கிறாரு அவர். நம்மக்கிட்ட இருக்கிற வரைக்கும் தான் நம்ம பொருள் என்னவாக இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும். யாரை நம்பி எது என்ன பண்ணக்கூடாது, கொடுக்கக்கூடாது. நம்மக்கிட்ட கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தை நம்ம சரியாக யூஸ் பண்ணணும், அதுதான் விஷயம். இப்போது இந்த அதனால சொல்கிறேன் ஆடு பற்றி ஏன் சொன்னேன் அப்படின்னா, ஆடு கட்டி போ வீட்டுக்குள்ளே ஆடு கட்டி போட்டுருவாங்க. நாங்கள் பத்துட்டு இருப்போம். காலையில் எழுந்து பார்த்தா பெட்ஷீட்லாம் ஒரே நாற்று அடிக்கும். பார்த்தா அந்த ஆடு யூரின் போயிட்டுருக்கும். ஒரே கஷ்டமாக இருக்கும். வீட்டுக்கு ஆடு நாங்கள் எல்லாம் ஒன்றா பார்த்துட்டு இருப்போம். அவ்வளோ கஷ்டம் வீட்டில், அவ்வளோ வறுமை. என்ன ஆண்டவர் எப்போ இந்த லைஃப் மாறும், எப்போ இந்த வாழ்க்கை மாறும் அப்படிலாம் யோசித்த நாட்கள் உண்டு. அதனால சொல்கிற ஆடு பற்றி, ஆடுங்கள்லாம் ரொம்ப கீழ்ப்படியும். நம்ம குரலுக்கு கரெக்டாக கேட்கும், கத்தும். எங்கே இருந்தாலும் நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நல்லா கத்தும், நம்மளுக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணும். நான் கத்துற மாதிரியே நீங்கள் கத்துனா கூட அதுக்கு தெரியும் இது நம்ம ஆள் கிடையாதுடா அப்படின்னு. அந்த அளவுக்கு ஷார்ப்பானது ஆடு. இந்த ஆடுகளை தான் தாவீது மேய்ச்சிட்டு இருக்கிறார். என் ஆடுங்க கிடையாது, அவர் ஆடுகள் மேய்த்து கொண்டிருக்கிறாரு. இவர் கூப்பிட்ட உடனே இவர் ராஜா கூப்பிடுறாரு, தீர்க்கதரிசி வந்துக்கிறாரு, வாப்பா அவங்க அப்பா யார் தீர்க்கதரிசி வந்துக்கிறாரு கூப்பிடுறாங்கன்ட்டு ஆடு மேய்ச்சிருந்தார். அப்படியே வராரு. அவரே ஸ்மெல்லு ஒரு மாதிரி இருக்கிறாரு, கையெல்லாம் கோல் வச்சுக்கின்னு நிற்கிறாரு. பார்க்குறாரு, ஆண்டவர்கிட்ட கேட்குறாரு, ஆண்டவரே இவங்க எல்லாம் இவ்வளோ நல்லா சூப்பர் ஸ்டாராக கோட் ஷூட் போட்டு நிற்கிறாங்க, இந்த தம்பி பார்க்கறதுக்கு பரிதாபமா ஒரு மாதிரி இருக்கிறாரு. ஆனால் பைபிள் என்ன தெரியுமா சொல்லுது, இவங்கெல்லாம் எப்படி பார்க்குறாங்க, ஆட்டு நாத்தடிக்குதுடா அவன் மேலே, அவன் அழுக்கா வந்துக்கிறான், அவன் துணியை பாடுறா, அவன் கம்பில் கையில் பாடுறா, கோல் பாடுறா, நம்மள எப்படி அழகாகிறான், அவன் பாடுறா எப்படி இருக்கிறான். ஆனால் ஆண்டவர் அவர் என்ன சொல்றாருன்னா, தாவீது அழகான ரூபம் உள்ளவனாக இருந்தான் பைபிள் சொல்லுது. அல்லேலூயா. நான் அதாங்க சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, மனுஷன் உங்களை பார்க்குற மாதிரி ஆண்டவர் பார்க்க மாட்டார். உங்களை வந்து உங்கள் தோற்றத்தை பார்க்குறாங்க, உங்கள் அழகை பார்க்குறாங்க. மனுஷன் உங்களை அவ்வளோதான் பார்க்க முடியுமே. உங்கள் நல்ல மனசு யாருக்குமே தெரியாது. அது ஆண்டவருக்கு நல்லா தெரியுது. இது ரொம்ப நல்ல பொண்ணுப்பா, இது ரொம்ப நல்ல பையன்ப்பா, அவன் கொஞ்சம் கோவக்காரன் தான், அவன் கொஞ்சம் ஏடா கூடம் தான், ஆனாலும் என் விஷயத்தில் ரொம்ப உண்மையாக இருப்பான், அவனை மாதிரி இந்த சர்ச்சில் யாருமே இல்லைப்பா அப்படின்ற அளவுக்கு கர்த்தர் ஏதோ ஒரு உண்மையை, உலகம் கண்டு கொள்ள முடியாத உண்மை, உன் பெற்றோர் கண்டு கொள்ள முடியாத உண்மை, உன் ஆசிரியர்கள் கண்டு கொள்ள முடியாத ஏதோ ஒரு உண்மையை கர்த்தர் உன்னிடத்துல பார்த்ததுனால தான் நானே இங்கே வந்து பாஸ்டர் நின்று இருக்கிறேனே.
யாருமே பார்க்காத ஒரு Yabeeth Benna ஆண்டவர் பார்த்தாரு. எங்கள் அப்பா அம்மா வேற விதமாக பார்த்துருப்பாங்க, என் டீச்சர் வேற விதமாக பார்த்துருப்பாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் வேற விதமாக பார்த்துருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன தோணும், நம்ம எப்படி இருக்கிறோமோ நம்ம ஃப்ரெண்டு அப்படி தான் இருக்க போகிறான், லாஸ்ட் வரைக்கும் நம்ம இப்படி தான் இருக்கோம் நம்ம நிலைமை அப்படின்னு யோசிச்சிருப்பாங்க. ஆனால் இவங்கெல்லாம் பார்க்காத ஒரு விதத்தில் கர்த்தர் என்ன பார்த்தாரு. இந்த உலகம் உங்களை பார்க்குற விதத்தில் ஆண்டவர் உங்களை பார்க்கல, அவர் உங்களை பார்க்குற விதமே வேற. ஒரு தவறு பண்ணிட்டாங்க, ஒரு தவறு பண்ணிட்டு அந்த பிள்ளை திருந்திட்டு சபைக்கு வருதுன்னு வச்சுங்களேன். அந்த பிள்ளை சபைக்கு வர பிள்ளைய எப்படி நம்ம பார்க்கணும்? தெய்வீக பார்வையில் பார்க்கணும். சே, அவன் ஒரு காலத்தில் அப்படி இருந்தான், நல்ல பிள்ளை சபைக்கு வருது, இனிமேல் சாட்சியாக இருக்கும், அப்படி பார்க்கணும். இது பண்ணாத வேலைலாம் பண்ணிவிட்டேன், இது யாருன்னு எனக்கு தெரியாது, இது எப்படி இருந்துச்சு தெரியுமா, எப்படி இருந்துச்சு, நீ எப்படி இருந்த முதல்ல, ஏன் சபைக்குள்ளே வர முடியல, ஏன் சபைக்குள்ளே வர மாட்டுறாங்க? சொல்லட்டுமா, பாஸ்ட் is past. கடந்து போனதை பற்றி என்ன பண்ணக்கூடாது, திரும்ப பேசக்கூடாது. அதை பற்றி நீங்கள் காயப்படுத்தும் போது அதை பற்றி நீங்கள் பேச, ஏங்க ஆண்டவரே மன்னிச்சுட்டு சபைக்கு கூப்பிடணுன்ட்டாருங்க அவனை. நீங்கள் பார்க்குற விதமாக அவர் பார்க்கல. அவருக்கு அந்த பிள்ளை ரொம்ப முக்கியம், அந்த தம்பி முக்கியம், அந்த தங்கச்சி முக்கியம். அதனால கர்த்தர் நீங்க பார்க்குற மாதிரி அவனை பார்க்கல. அவனை மன்னிச்சு விடுதலையாக்கி சமாதானப்படுத்தி தேற்றி ஆற்றி காயங்களை கட்டி என்ன வார்த்து அவனை கொண்டு வந்து சாட்சியா நிற்க வச்சா, ஆ உன் கதை எனக்கு தெரியாதா? அப்புறமா நீங்க போனீங்கன்னா கர்த்தர் சொல்வார், உன் கதை எனக்கு தெரியாதா? யாரையுமே யாரையுமே எந்த பிள்ளைகளையுமே, உங்கள் பிள்ளைங்கன்னு இல்லை மற்ற பிள்ளைங்கன்னு எந்த பிள்ளையுமே என்ன பண்ணக்கூடாது, உன் கதை எனக்கு தெரியாதா அப்படின்னாங்கன்னா நீங்கள் திரும்பி சொல்லுங்கள், உன் கதை எனக்கு தெரியாதா? எல்லார் கதையும் கதை தான். யாரையுமே குற்றப்படுத்துறது நம்ம நம்ம வேலை கிடையாது. ஆண்டவர் பாருங்க, யாரும் பார்க்குற விதமாக அவரை பார்த்தாரு. அதனால சொல்றாரு, என் இருதயத்துக்கு ஏற்றவன். உடனே சொன்னாரு, சாமுவேலே தைல கொப்பி நிரப்பி இருக்கிறல்ல, அவன் தலையில ஊற்றி அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுன்னு சொன்னாருங்க. அல்லேலூயா. அண்ணன் தம்பிக்கெல்லாம் ஒரே கஷ்டமாயிடுச்சு. இருக்கிறதுலே சின்ன பையன் அவன் தான். அவன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான். அவனுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குது, அவனுக்கு என்ன இருக்குது? ஒரு விஷயம் என்ன தெரியுமா, தாவீது அண்ணன்மாருங்களை விட அப்பாவை விட அம்மாவை விட அதிகமாக காட்டில் இருக்கும்போது சிங்கம் வரும், கரடி வரும், புலி வரும், சிறுத்தை வரும். இது மத்தியில் அந்த ஆடுகளை பாதுகாத்து அந்த இடத்துல ஆண்டவர் ஆராதித்து துதித்து கொண்டிருந்தார். துதிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, ஆண்டவர் ப்ரைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அவருக்கு காட்டில் நடந்து போவார், பல விஷ பூச்சிகளை பார்ப்பார், பல கொடிய மிருகங்களை பார்ப்பார். எல்லா நிலைமைகளிலும் கர்த்தரை ஆராதித்து கொண்டு எல்லா நிலைமைகளிலும் அவர் அப்பா அம்மாவை சார்ந்தோ சகோதரர்களை சார்ந்தோ வாழல. யார் சார்ந்து வாழ்ந்துக்கிறாரு? ஆண்டவரை மட்டும்தான் சார்ந்து இருக்கிறார். காட்டில் வேற யார் இருப்பாங்க? காட்டில் யாருங்க இருப்பாங்க? ஒன்லி மிருகங்க தான் இருக்கும். வேற யார் இருக்கும்? ஆடுங்களை பாதுகாக்கணும். வர்றதெல்லாம் சிங்கத்தையும் வாழை கீக்கிறாரு, கரடியின் வாயை கீச்சன்றாரு, புலி வாயை கீச்சன்றாரு. எப்படி யார் இந்த பலன் கொடுத்தது அவருக்கு?
ஆண்டவர் பக்குவப்படுத்துறாரு. காட்டில் வச்சு ஒரு நாள் ராஜாவா அபிஷேகம் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு ஒரே கொண்டாட்டம். ராஜாவா அவன் அபிஷேகம் பண்ணாங்க, ரொம்ப நாள் ஆச்சு, இன்னும் ராஜாவே ஆகலை இவன் அப்படின்ட்டு. சரி, நம்ம என்னைக்கா ஒரு நாள் கர்த்தர் அபிஷேகம் பண்ணிக்கிறார், ராஜா வாக்குவார், அதான் நம்பிக்கை. ஒரு நாள் கோலியாத்தை கூப்பிட்டு நிற்க வச்சாரு. அண்ணன் மாதிரிலாம் பயப்படுறாங்க, உலகமே பயப்படுது, எல்லாருமே யாரும் எதிர்த்து நிற்க முடியல அவனை. ராட்சசனா நிற்கிறான் அவன். இவன் சின்ன பையனாகிறான். அவனா அந்த அவ்வளோ பெரிய மனுஷனை எப்படி பார்க்குறான்? கேவலமாக பார்க்குறான். எவனை இவனை அடிக்கிறதுக்காக நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுனுக்கிறீங்க, எப்படி இவனை பார்த்தா பயந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு கொடியை நான் பார்த்து சொன்னால் அவன் சொல்கிறான், டே பொடியா, நீ தம்மோ துண்டு இருக்கிற, நீ நாய் மாதிரிடா எனக்கு அப்படின்னு ஒன்றும் சொல்கிறான். அவன் சொல்கிறான், டேய் என்னை பார்த்து நாயின்னு சொல்கிறேன், உன்னை வெட்டி கழுகுக்கு போடுறேன் பாருடா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன்னை வெட்டி துண்டு துண்டா கழுகுக்கு உன்னை இறையா போட போகிறேன் பாரு அப்படின்னு சொல்கிறான். ஒரே அவனுக்கு வந்து கோபம் வந்துச்சு. அப்படியா, ஏன் தெரியுமா, ஏன் அவ்வளோ தைரியமாக சொல்கிறேன்னு தெரியுமா? நான் ஆராதிக்கிற ஆண்டவர், நான் தேடுகிற ஆண்டவர், என்னை தே என்னை தெரிந்து கொண்ட ஆண்டவர், அவர் இஸ்ரவேலின் தேவன், அவர் பராக்கிரமம் உள்ளவர். நான் மனுஷனை சார்ந்தில்லை, ஆண்டவரை சார்ந்திருக்கிறேன். என் தேவனுடைய நாமத்தை கொண்டு என்ன பண்ண உன்னை முறியடிப்பேன். தைரியத்தை பாருங்க. ஒரே கல்லு தான் கவனில் வச்சு விட்டாரு பாருங்க, நெத்தியில டமானு விழுந்தாருங்க. முகம் குப்புற விழுந்தான். பின்னாடி இப்படி விழுந்தா, இப்படி விழுந்தது விஷயம் கிடையாது. முகம் குப்புற விழுறதுன்னா தெரியுமா, நான் பணிந்து கொண்டேன்னு அர்த்தம் இல்லை. ஆண்டவர் இப்படி தள்ளலாம் நம்ம தள்ளி விட்டதா கணக்கு. இப்படி தள்ளலாம் யார் தள்ளந்து? உங்கள் முன்னாடி இப்படி ஊருங்களை விட இப்படி ஊருங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஆமென். இப்படி வந்தால் நம்ம தள்ளணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்படி வந்தால் யார் தள்ளுறது? ஆண்டவர் விடுதலை கொடுத்தார், ராஜா வாக்குனார். இப்போ விஷயத்துக்கு வரேன் பாருங்க. இப்போது உங்களுக்கு அஞ்சு பாயிண்ட் சொல்கிறேன். முதலாவது காரியம் என்ன தெரியுமா? தாவீது விசுவாசத்தில் நிறைந்திருந்த ஒரு தேவ மனிதன். நீங்கள் ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாக இருக்கணும்னா எப்படி இருக்கணும்?